இதுவும் கட்டியாச்சு. இதுதான் அவங்க அத்தாச்சி வீட்டுக்கு போகும்போது கட்டிட்டு போனோமே, எல்லாம் கட்டியாச்சு.
மா, என்னமா ஆச்சு?
எங்கிட்டாவது போறது வர்றதுன்னா ஒரு நல்ல சேலை இருக்க கட்டுறதுக்கு எப்பயும் கட்டிட்டு போனதே தான் கட்டிக்கிட்டு வர்றதா இருக்கு.
அம்மா, உங்களுக்கு சேலையே இல்லையாமா?
எங்க இருக்குது நல்ல சேலை? உடுத்துனதே தான் எங்க போறதா இருந்தாலும் உடுத்திக்கிட்டு போறதா இருக்கு.
சப்பா சாமி, இந்த வண்டி வேற அப்ப அப்ப மக்கள் பண்ணி தொலையுது. ஒரு புது வண்டி வாங்கலாம்னு பார்த்தா ஊறுபட்ட விலை சொல்றானுங்க. நான் அப்ப வாங்கும்போது 25,000 ரூபாய், இப்ப கேட்டா 1.5 லட்சம்னு சொல்றாங்க. அந்த 1.5 லட்சம் என் கையில இருந்துச்சுன்னா ஒரு இடத்தையே வாங்கி போட்டுருவேனே. இதை சர்வீஸ் பண்ணி சர்வீஸ் பண்ணி ஓட்டி எடுக்கிறதுக்குள்ள நம்ம காசு மொத்தமா கரைஞ்சிரும் போல இருக்கு. ஏமா, அதான் இத்தனை சேலை இருக்குல்லம்மா, அதுல ஒண்ணு கட்டிட்டு போங்கம்மா.
எல்லா சேலையும் ஒவ்வொரு விசேஷத்துக்கு கட்டிட்டேனே, மறுபடியும் மறுபடியும் அதையே கட்டிட்டு போக முடியுமா? எல்லாரும் கேட்க மாட்டாங்களா? வெளியே விசேஷத்துக்கெல்லாம் போய் பார்த்தா பொண்ணுங்க அப்படியே புது புது புடவையா எடுத்து அடுக்கி கட்டிக்கிட்டு வராங்க. பாக்குறதுக்கே அம்புட்டு ஆசையா இருக்கு. உங்க அப்பனும் தான் இருக்கிறான் கஞ்ச பிசினாரி பையன். ஒரு 4 புடவை நறுக்குன்னு எடுத்து தர தெரியாது, 4 புடவை எடுத்து கொடுப்பான். ஆடிக்கு ஆப்பர் போடுவாங்கன்னு 100 ரூபா சேலை, அதை கட்டிக்கிட்டு போய் நான் விசேஷத்துல கலந்துக்கிட்டாலும்
அம்மா, அப்பா.
அப்பேன் சுப்பேன் தலையில குப்பை அள்ளி கொட்டேன்னு.
ஏம்மா, அப்பாமா.
அவனை தண்டா சொல்றேன், உங்க அப்பனை தான் சொல்றேன். 4 சேலை நறுக்குன்னு எடுத்து தர தெரியல, கஞ்ச பிசினாரி பையன்.
பத்திரகாளி.
என்னடா அம்மாவை பார்த்து பொசுக்குன்னு பத்திரகாளின்ற?
அம்மா, நான் இல்லம்மா, பின்னாடி அப்பாமா.
என்னங்க எப்பங்க வந்தீங்க?
4 புடவை நறுக்குன்னு எடுத்து தர தெரியாத சொட்ட பையனை திட்ட ஆரம்பிச்சல்ல, அப்பயே வந்துட்டேன்.
ஏதோ
அத வாய் வரைக்கும் வந்துருச்சு, சொல்லு.
தெரியாம சொல்லிட்டேங்க.
எல்லாம் தெரிஞ்சுதான் சொல்லியிருக்க. வர வர ஓவரா தான் ஆடிக்கிட்டு இருக்க. முதல்ல இந்த ஊரை காலி பண்ணணும். இந்த ஊருக்கு வரவும் தான் இன்புட்டு ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம் எல்லாம். இரு, வீட்டை வித்துப்புட்டு வேற பக்கம் வீடை வாங்கிட்டு போறோம். அப்புறம் இருக்கு உன் ஆட்டத்துக்கெல்லாம் ஒரு முடிவு.
என்னங்க சொல்றீங்க?
இந்த சொட்ட பைய கஞ்ச பைய இனி என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. என்னம்மா அப்பா இப்படி சொல்லிட்டு போறாரு? வீடை காலி பண்றதா? இது சொந்த வீடு தானம்மா.
ஏண்டா அந்த சொட்ட பயலுக்கு நம்ம கொஞ்ச நேரம் சந்தோஷமா இருந்தா பிடிக்காதுடா. அதனால அவன் அப்படிதான் புலம்பிட்டு போவான். அதெல்லாம் நீ காதுல வாங்கிக்காத. அம்மா என்ன சேலை கட்டணும்னு சொல்லு, அந்த சேலையே நாளைக்கு கட்டிக்கிறேன், வா.
ஏம்மா, உங்களுக்கு பயமாவே இல்லையாமா?
<laughs> இத்தனை நாள் வரைக்கும் பயந்தேன், இதுக்கப்புறம் பயப்படணுன்ற அவசியம் இல்லை. உங்க அப்பா மாத்தி பயப்படுற மாதிரி நடிச்சா மட்டும் போதும். வா.
ஏம்மா, நீ ரொம்பதாம்மா மாறிட்ட இந்த ஊருக்கு வந்து.
காலம் முழுக்க நடிச்சுக்கிட்டாவா இருக்க முடியும்?
அப்ப இத்தனை நாள் நடிச்சீங்களா?
<laughs> ஆமாண்டா மவனே, வா. ஆமா, கார்ல தான் போறோம், வாங்க.
ருக்கே,
அடடே வாங்க வாங்க அக்கா, அப்புறமேட்டுக்கு பேசுறேக்கா. இந்த வந்திருக்காங்கக்கா.
அக்கா பாத்து இறங்குக்கா.
வாங்க. வாங்க.
ஆ வாரோங்க.
எத்தனை மணிக்கு வண்டி வருதுங்க?
வண்டி நம்ம பங்கஜம் இருக்காங்கல்ல, புதுசா நம்ம ஊருக்கு வந்திருக்காங்கல்ல, அவங்க வீட்டுல கார் தரேன்னு சொல்லியிருக்காங்க. அந்த கார்ல தான் போறோம் 4 மணிக்கு.
சரி, நம்ம வீட்டுல இருந்து ஒருத்தர் வரணும் இல்ல, நம்ம வீட்டுல இருந்து வேலை கிடக்குது, அதனால அக்கா வராங்க. அக்காவை கொஞ்சம் பார்த்து கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வாங்க.
அதெல்லாம் கூட்டிட்டு போயிட்டு கூட்டிட்டு வரோங்க.
கொஞ்சம் சூதானமா பாத்துக்கோங்க, புது இடம், அக்கா எங்கிட்டும் போனதில்ல வந்ததில்ல.
அட அதெல்லாம் கவலையே படாதீங்க, என் கூட பிறந்த பருப்பு மாதிரி நான் எல்லாம் பாத்துக்கிறேன். வாங்க நீங்க உள்ள வாங்க.
ஆ போங்க, இந்த வாரேன்.
சரிக்கா, பார்த்து பத்திரமா போயிட்டு வா, சரியா?
சரியா, நானும் போயிட்டு வாரேன். நீயும் அவகிட்ட சண்டை கிட்ட போட்டுக்கிட்டு இருக்காத. அவ பேசினாலும் காதுல வாங்கிக்காம நீ பாட்டுக்கு இரு, நேர நேரத்துக்கு சாப்பிடு.
ம் சரிக்கா.
சரியா, போயிட்டு வரேன், நீயும் பார்த்து போ.
வாங்கம்மா உள்ள வாங்கம்மா.
ஆ சரி சரி, நான் வந்துட்டு உடனே கூப்பிடுறேன்.
ஏ கதிரு, இந்த வந்தவங்களை கூப்பிடியா?
யாருமா அவங்க?
ராசா இருக்கால, ராசாவோட அப்பா இருக்கார்ல, அவரோட அக்காப்பா. வா.
வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா?
ம் நல்லா இருக்கீங்க.
ஆசீர்வாதம் வாங்கியா பெரியவங்க கிட்ட?
ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
ஐயோ எதுக்கு அதெல்லாம், என்னையா?
ஆசீர்வாதம் பண்ணுங்கம்மா.
மனம் போல் மன வாழ்க்கை அமையா, நீ கவலையே படாத, உனக்கு எல்லாம் நல்லதே நடக்கும்.
வாங்கம்மா, வந்து உட்காருங்க.
நான் இப்படி யார் வீட்டு விசேஷத்துக்கெல்லாம் போனது கிடையாதுங்க, இதுதான் முத தடவை. என்னமோ தெரியல, என் மனசுக்கு இந்த விசேஷத்துக்கு போகணும் போகணும்னு சொன்னுச்சு, அதான் வந்தேன்.
அதனால என்னம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்ல நானும் பாக்குற இடத்துல எல்லாம் நமக்குள்ள பிரச்சனை வந்துகிட்டு இருந்துச்சு. ஆனா என்னமோ தெரியல, இந்த கல்யாணத்துக்கு இந்த விஷயத்துக்கு வரணும்னு தோணுச்சு. நீங்க எதுவும் நினைச்சுக்காதீங்க, நமக்குள்ள இந்த மனசுக்குள்ள ஒண்ணு வெளியே ஒண்ணு பேசலாம் தெரியாது. எதுனாலும் தப்பு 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 தான்.
சரிங்க சரிங்க.
அம்மா சாப்பிடுங்கம்மா. அம்மா சாப்பாடு போட்டு எடுத்துட்டு வாங்க.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேணாம், நான் வீட்டுல சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
அம்மா இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுமா, கொஞ்சம் சாப்பிடுங்கம்மா.
ஐயோ அதெல்லாம் ஒண்ணு வேணாயா, சாப்பிட்டுட்டு தான் வந்தேன்.
ஐயா மருமவளுக்கு சேலை முதல்ல எடுத்துட்டு வந்தோம்ல, காட்டுவோமா?
எடுத்துட்டு வந்து காட்டுங்கம்மா.
அப்புறம் ஏதோ ஆர்மியில வேலை செய்யறேன்னு சொன்னாங்க, என்னப்பா வேலையில கஷ்டமா?
எல்லா வேலையிலயும் கஷ்டம் இருக்குமா, ஆனா ஒரு வேலையை நம்ம புடிச்சு ரசிச்சு பண்ணும்போது அதுல அந்த வேலையில கஷ்டமே தெரியாதுன்னா பாத்துக்கோங்களே.
ரொம்ப நல்லா பேசுறியா, உன்னை என்னமோ தெரியல, எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
இந்தாங்க எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுங்க.
ம் பரவாயில்லைங்க, நல்லா இருக்கு. எம்பிட்டு பவுனு?
இப்பதான் வீடு கட்டிக்கிட்டு இருக்கோங்க. கையில மடியிலன்னு காசுன்னு எதுவும் இல்லை. கால் கால் பவுண்ட 2 மோதிரம் எடுத்தோம். நிச்சயத்துக்கு மோதிரம் மாற்றுவோம் நம்ம இது பழக்கத்தில். அதனால அப்புறம் சேலை மரும வந்து 750 ரூபாய்க்கு போதுன்றுச்சு. அதனால உதவி எடுத்துட்டு வந்தோம்.
அப்படியா, சரி சரி. காசு பணம் இருக்கவங்களும் சிம்பிளா குடும்பத்துக்குள்ள முடிச்சுக்கிறாங்க. இல்லைனாலும் இப்படி ஊரே கூப்பிட்டு பெருசா பண்ணணும்னு நினைக்கிறீங்களா, அதுவே பெரிய விஷயம்தான். விடுங்க.
ஐயா பங்கஜக்கா வீட்டில் தூங்கிடுவாங்க, அதனால போயிட்டு கார் எடுத்துட்டு வந்துடுறியா?
ஆ சரிம்மா, அந்த எடுத்துட்டு வரேன்.
ஏதாவது சாப்பிடுங்க, காப்பி எதுவும் வைக்கிறேன்.
இல்ல இல்ல அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். அது சரி, நிச்சய வீடுன்றீங்க, ஆளும் பெருசா இல்ல, வீட்டுக்காரெல்லாம்
அது அது நமக்கு சொந்தம் பந்தம்னா இந்த ஊரில் இருக்கிற இவங்க தான். அதான்.
என்ன வீட்டுக்காரர் தவறிட்டாரா?
அது வந்து அப்படின்னு தான் சொல்லணும்.
ஷோ கடவுளே, அப்போ எப்ப தவறினாரு?
பையனுக்கு 1.5 வயசு இருக்கும்போதே அவர் என்னை விட்டுட்டு போயிட்டாரு.
அப்ப நீங்க தான் இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு ஆளாக்கினீங்களா?
ம், ஆமாங்க.
எப்படியோங்க கையில காசு இல்லை வைக்கல, அப்படி இருந்தும் பையனுக்கு கல்யாணத்தை பெருசா பண்ணணும்னு நினைக்கிறீங்களே, இதுவே பெரிய விஷயம். உங்களுக்கொசரம் பையனும் இவ்வளோ தூரம் படிச்சு வேலைக்கு போய் பரவாயில்ல விடுங்க, எல்லாம் நல்லதுக்குன்னு நினைச்சுக்கோங்க.
அதை விடுங்க, அதை பத்தி எதுக்கு இப்ப நேரத்தில் பேசிக்கிட்டு.
புருஷன் இல்லைதான் இந்த அம்மா எம்புட்டு தூரம் வைராக்கியமா இருந்திருந்தா பையனுக்கு இம்புட்டு தூரம் செஞ்சிருக்கும். அப்பா நினைச்சு பார்க்க கூட பிரமிப்பா இருக்குது. ஆனா என் புருஷன் அந்த அம்மா யாரு என்னன்னு கூட தெரியல, அதை விட்டுப்புட்டு வந்திருக்கிறான். ஐயோ விடுங்க. என்னத்த இதை சாப்பிட்டு சூடு வைக்க பாக்குறீங்களா?
ஏண்டி, அப்ப நீ தானே மயக்கம் வந்த மாதிரி நடிச்சுக்கிட்டு திரிஞ்ச?
மயக்கம் வந்துச்சுன்னா சூடு வைப்பீங்களா?
அதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நான் கேக்குற கேள்விக்கு பதில் மட்டும் சொல்லுங்கம்மா.
என்னையா?
நீங்க சீதாவை பத்தி ஒரு உண்மையை சொல்லணும் நீங்களே, என்ன உண்மை அதை சொல்லுங்க.
இத்தனை நாள் வரைக்கும் மறைச்சதெல்லாம் போதியா? இதுக்கப்புறமும் இவளை வீட்டுல வச்சுக்கிட்டு என்னால மல்லு கட்ட முடியாது. இவளோட எல்லா விஷயத்தையும் நான் இப்பயே சொல்லிடுறேன்.
கோகிலா
போதுங்கங்க, உங்களால நான் அமைதியா இருந்தது எல்லாம் போதும். இங்க பாரியா, இவ ஒன்னும் பரீட்சையில ஃபெயிலான நாளையில அவளை கல்யாணம் பண்ணி வைக்கல. இவ படிக்கிற நேரத்துல இந்த கதிர் பையன் தெரியும்ல, உன்னோட சின்ன வயசுல உன்கிட்ட நோட்டு புக்கெல்லாம் வாங்கி படிப்பான்ல.
ஐயோ எல்லா விஷயத்தையும் சொன்னா மாமா என்ன என்ன பண்ண போறாருன்னு தெரியலையே.
படிக்கிற நேரத்துல ஒழுங்கா படிக்காம காலேஜுக்கு போறேன்னா அவன் கூட போயெல்லாம் சுத்தி இருக்கா. சுத்துனது போதாது குறைக்கி படிக்காம விட்டு மொத்தத்துலயும் கோட்டை விட்டுட்டா. இவங்க அப்பா அம்மாவுக்குள்ள இந்த விஷயம் தெரிஞ்ச உடனேயுமே அவங்க அத்தா அங்க ஒரு நடிப்பை போட்டிருக்கா, இவங்க அப்பா இங்க வந்து கெஞ்சிருக்கான். இதனால உங்க அப்பா மயங்கி என்கிட்ட கண்ணீர் விட்டு வடிச்சு என்ன இந்த கல்யாணத்துக்கு சம்மதிக்க வச்சாங்க. அப்பையும் நான் சொன்னையா, என் பையனுக்கு பொய் சொன்னா பிடிக்காது, அவன்கிட்ட உண்மையெல்லாம் சொல்லிடணும்னு சொன்னேன். ஆனா இவங்க அம்மா தான் இப்போதைக்கு 1000 பொய் சொல்லி கூட கல்யாணம் பண்ணலாம் அப்படி இப்படி நடிச்சா. அதெல்லாம் வேண்டாம் வேண்டாம் வேண்டான்னு நான் தலையால அடிச்சுக்கிட்டேன். இருந்தும் நான் எதுவுமே பேசாம அமைதியா இருந்தேன். எதுக்காக? இந்த புள்ளையோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்ன்ற ஒரே காரணத்துக்காக. ஆனா இவ இங்க வந்து உன்னை வாழ்க்கையை கெடுத்து உன் தங்கச்சி வாழ்க்கையை இப்படி ஆக்கி எப்பப்பா முடியல என்னால. இதுக்கப்புறமும் இந்த புள்ள இந்த வீட்டுல இருந்தானா சரிப்பட்டு வராது.
சீதா இதெல்லாம் உண்மையா?
உண்மையான அவகிட்ட என்ன கேக்குற? அதுதான் கதை கதையா நான் சொல்லிட்டேன்ல.
சீதா இதெல்லாம் உண்மையா?
ஐயோ உண்மையானு கேக்குறது இப்ப என்ன பண்றதுன்னு ஒண்ணும் புரியலையே.
ஏய் சொல்லு, வாயில என்ன கொழுக்கட்டையா வச்சிருக்க?
சொல்லு.
மாமா அது
இந்த குடும்பம் தான் எனக்கு எல்லாமேன்னு நினைச்சேன். ஆனா எல்லாருமே என்கிட்ட பொய் சொல்லியிருக்கீங்கல்ல.
மாமா, நான் வேணும்னு பொய் சொல்லல மாமா.
போதும், நீ எதுவும் பேசாத. அம்மா, அப்பா, நீங்க கூட என்கிட்ட பொய் சொல்லியிருக்கீங்க தானே? ஐயா வெற்றி, போதும்பா போதும். நீங்க தான் என்னை சின்ன வயசுல இருந்து பொய் பேசக்கூடாது, அதெல்லாம் தப்பு தப்புன்னு சொல்லி வளர்த்தீங்க. ஆனா இன்னைக்கு குடும்பமே சேர்ந்து இவ்வளோ பெரிய விஷயத்துல மறைச்சிருக்கீங்கல்ல.
இங்க பாரியா, நான் ஒன்னும் எதையும் மறைக்கல. இவங்க எல்லாம் பேசினப்பையும் நான் அமைதியா மட்டும்தான் இருந்தேன். அந்த இடத்துல எதுவுமே நான் பேசல.
எப்படியோ இவங்கக்குள்ளதான் பேசிக்கிறாங்க, நம்மள கழட்டி விட்டுட்டாங்கன்னா பரவாயில்லையே.
போதுமா, எல்லாருமே இந்த உலகத்துல சுயநலமா தான் இருக்கீங்க. நான் தான் அப்படி இல்லாம இருந்திருக்கேன். எனக்கே என்னை நினைச்ச அசிங்கமா இருக்கு.
இங்க பாருப்பா, நாங்க ஒண்ணும் வேணும்னு பண்ணலையா.
இல்லம்மா, வேண்டாம்மா, இதுக்கு மேல எதுவுமே பேச வேண்டாமா.
இங்க பாரியா.
இப்ப கூட உங்களுக்கு என்கிட்ட சொல்லணும்னு தோணுது அவ மேல உள்ள வெறுப்புனாலதான். மத்தபடி இல்லைன்னா சொல்லியிருக்கவே மாட்டீங்கல்ல காலம் முழுக்க. நீங்களும் சுயநலவாதிதாம்மா, நீங்களும் சுயநலவாதிதான்ப்பா. எல்லாருமே சுயநலமா தான் யோசிச்சுட்டு இருக்கீங்க.
ஐயா, அது வந்து
இனிமே பேசுறதுக்கு ஒன்றும் கிடையாது. நான் இனிமே எதா இருந்தாலும் பாத்துக்கிறேன். ஐயா இங்க பாரு, கொஞ்சம் யோசிச்சு சொல்லியிருக்கலாம். பையன் மனசு உடைஞ்சு போயிட்டான்.
நான் என்னங்க பண்ணுவேன்? இவ பண்ணுன ஆத்திரத்துல எல்லாத்தையும் கொட்டி தொலைஞ்சிட்டேன்.
அது சரி, நம்மளாம் இங்க இருக்கோம், சீதா எங்க?
அவளை திருந்துற ஜென்மமா. அங்க பாருங்க எப்படி உக்காந்துகிட்டு பாத்துக்கிட்டு இருக்கான்னு.
நீங்க தானே அவர்கிட்ட எல்லாத்தையும் கோத்து விட்டீங்க. இப்ப நான் குத்தத்துல என் தலையில போடுறீங்க?
எம்புட்டு பட்டும் நீல திருந்த போறது இல்ல, திருந்தாத ஜென்மம்.
ஆனா குத்தத்துல என் மேல சொல்லாதீங்க சொல்லிவிட்டேன். யோ கெக்க புக்க கெக்க புக்க இழிச்சிட்டு இருக்காத, அவன் படிச்சுக்கிட்டு இருக்கான்ல.
ஏ குமுதா, இத்தனை நாள் வரைக்கும் வீட்டுல இருந்தேன், அதனால நீ என்ன சொன்னாலும் கேட்டேன். இப்ப மாமே வேலைக்கு போறேன், இனிமே நான் சொல்றதுதான் இந்த வீட்டுல சட்டம், அதை தான் நீங்க எல்லாம் கேட்கணும், கம்முன்னு இருக்கணும், சரியா?
திருந்தாத ஜென்மம், திருந்தாத ஜென்மம். டேய் வெரசா போய் எழுதிட்டு போய் குளி, மணி ஆயி போச்சு.
எம்மா காலையில தானம்மா குளிச்சேன்.
ஏண்டா காலையில குளிச்சு இப்ப குளிக்க கூடாதுன்னு ஏதாவது இருக்குதா? நாளை காலையில எல்லாம் குளிக்க முடியாது, அங்கெல்லாம் தண்ணி கடு கடுன்னு இருக்கும். இங்க இருந்து குளிச்சுட்டு போறதுதான்.
அப்ப நான் போய் குளிக்கவாமா?
முதல்ல வீட்டு பாடத்தை எழுது, இல்லனா அங்க ஊருக்கு போயிட்டு வந்தோடனே வீட்டு பாடம் எழுதுறேன்னு சொல்லி சார் அடிப்பாரு.
எம்மா எம்மா என்னம்மா எங்களை எல்லாம் இங்கே வீட்ல துணி மாத்திக்கணும், அங்கல துணி எல்லாம் மாத்த கூடாது. நீங்க மட்டும் பையில துணி எல்லாம் எடுத்து வைக்கிறீங்க. 3 சேலை.
நீங்களாம் நிச்சயம் முடிஞ்சு கார்ல இங்க வந்துருவீங்க. நான் 3 நாள் அங்க இருந்து அங்க பரிசம் போட்டு தான் உங்க அண்ணிய கூட்டிட்டு வருவான், சரியா?
அம்மா நான் அப்ப 3 நாள் அங்க இருக்கணும்மா.
3 நாள் அங்க வந்து உக்காந்துக்கிட்டு மறுபடியும் படிப்புல கோட்டை விடுறதுக்கு கம்முனு கிளம்பு.
நான் தான் உங்க ஆத்தா ஒரு கல் நெஞ்சக்காரின்றேன், ஆனா பெத்த தகப்பனை நம்ப மாட்டேங்கிற, உங்க அம்மாவை நம்புற. சரி, நடக்கட்டும் நடக்கட்டும்.
அது நடக்கிறது இருக்கட்டும், நீ முதல்ல நடந்து போய் குளி.
அப்போ ஒரு நாள் தான் லீவா? நாலு நாள் லீவ் இல்லையா?
குளிக்கணும்னா பையன் கையை பிடிச்சு தூக்கு.
கேரு எந்திரி, கைய புடி காலை புடின்னு இருக்காம.
அட மாமனை தூக்கு.
எந்திரி.
நீதான் வீரப்புலி சூரப்புலியாச்சே, தூக்கு.
எந்திரியா? எந்திரின்னு சொல்றப்பதான் விளையாண்டுகிட்டு இருக்க.
நான் தான் உன்கிட்ட கை கொடுத்துட்டேன்ல, தூக்கு.
கேரு அடிச்சு போடுவேன், வேணும்னு பண்ணிட்டு இருக்காத. எந்திரின்னு சொல்றல. இந்த அப்பாவையும் அம்மாவையும் புரிஞ்சுக்கவே முடியலையே. ஒரு நேரம் கோவம் வந்து அம்மா அப்பாவை தூக்கி போட்டு மிதிக்குது, அப்பா பயந்து தெரிச்சு ஓடுது. ஆனா இப்பெல்லாம் அம்மா அடங்கிறது. என்ன மாயம்? நம்ம அப்பா கட்சியில இருக்கலாமா இல்ல அம்மா கட்சியில இருக்கலாமா? ஒரே குழப்பமா இருக்குதே Aravind. Hello friends and family, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணுன்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.